நாம் இனி மூன்றாவது மந்திரத்தை பார்ப்போம். இங்கே மனித சிருஷ்டி, பசு சிருஷ்டி, தேவ சிருஷ்டி என்பதை பற்றி சில தகவல்களை உபனிஷத் தரும். இந்த மூன்றாவது மந்திரத்திலே சம்சாரம் என்று சொல்லக்கூடிய சாதன சாத்திய ரூபமான இந்த ஜகத்து எப்படி சிருஷ்டி பண்ணப்பட்டது என்று சொல்கிறது. விராட் மகிழ்ச்சியாக இல்லை. நம்ம இதுவரைக்கும் பேசணும், தான் தனியாக இருக்கிறேன் என்று சொன்னார் இல்லையா? எனக்கு பயப்பட காரணம் இல்லை, ஏனென்றால் நான் மட்டும் தான் இருக்கிறேன் என்று அந்த விராட் சொன்னதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். பயத்திற்கு காரணம் என்ன ஹேது என்றால் பிரிவு. அபயத்துக்கு என்ன வழி என்றால் ஐக்கியம் என்று நாம் இதுவரை பார்த்தோம். மந் மீண்டும் அந்த மந்திரம் தொடர்கிறது. விராட் மகிழ்ச்சியாக இல்லை, என்னவோ அவர்கிட்ட ஒரு மனக்குறை இருக்கிறது. மனம் இருப்பது போல் நினச்சிக்கோங்க. தன்னை அவர் பெரிதாக்கினார், பெருசாக விரிச்சுக்கிட்டார். அந்த உருவம் மிதுனமாக இருந்தது. மிதுனம்னா ஆண் பெண் சேர்ந்ததாக அர்த்த நாரீஸ்வரர் என்று சொல்வார்கள். அர்த்த என்றால் பாதி, நாரி என்றால் பெண், ஈஸ்வரன் என்றால் ஈஸ்வரன். ஈஸ்வரன் பாதி பெண்ணாக இருப்பது அர்த்த நாரீஸ்வரர். அவ்வாறு அந்த விராட் இருந்தது. தன் உடம்பிலேயே பெண் உறுப்பும் ஆண் உறுப்பும் இருக்கக்கூடிய நிலை போல அது இருந்தது அர்த்த நாரீஸ்வரர். அது மந்திரத்தில் எப்படி சொல்லப்படுகிறது? ஸ்திரீ புமாம் சௌ. ஸ்திரீ என்றால் பெண், புமாம் என்றால் பூமான் என்றால் மனிதன் ஆண், சௌ என்றால் சேர்ந்தது. த்ரீ ஸ்ரீ புமாம் சௌ இரண்டுமாக இருப்பது. சம்பரிக்ஷ் வக்தௌ, அவ்வாறு மிதுனமாக சம்பரிக்ஷ் இணைந்தே இருந்தது. அது பேர் மிதுனம் என்று சொல்கிறோம். அதை என்ன பண்றார் அவரு? நிலக்கடலையை போல பிரிக்கிறாராம். ஒரு முழு நிலக்கடலை அப்படி பிரிக்கிறார். அதை நிலக்கடலை போல் பிறன் பிளந்தார். ஒரு பாதி கணவனும் இன்னொரு பாதி மனைவியுமாக அவை தோன்றின. ஆணின் உடம்பு பாதி நிலக்கடை நிலக்கடலை போன்று இருந்தது அப்படின்னு இந்த மந்திரம் சொல்லுது. இந்த இரண்டும் தன்னையே இரண்டுமாக பிரித்து கொண்டு அவர் கணவன் மனைவியாக இருந்து மனிதர்களை சிருஷ்டி செய்கிறார் என்று மனித சிருஷ்டி பற்றி சொல்லுது. அப்போ நம்மளாம் யார்கிட்ட பிறந்தவங்க? விராட்டிலிருந்து பிறந்தவர்கள். ஒரு பொருள் தனக்கு ஆனந்தம் வேண்டுமென்றால் பிரிந்து உறவு சேர வேண்டும் என்று சொன்னோம்.
பிரிக்கணும், அதுக்கப்புறம் சேர்க்கணும். இப்போ தான் ஒரு ஆனந்தம் கிடைக்குது. பிறக்கும்போதே நம்ம எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா ஆனந்தம் இல்லை. ஒருத்தன் பிறக்கும்போதே பெரிய பங்களா, ஏசி, காரு, வண்டி வாகனங்கள், ஜனங்கள், நகை நட்டுகள், உடம்பு எல்லாமே இருக்குது வைங்க. அவனுக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? எங்கேயாவது வெளியே போனோம்னா சாதாரண பஞ்சு மிட்டாயோ அல்லது வந்து இந்த குச்சிக்கிழங்கு சொல்கிறாங்க, அது ஏதாவது சமைச்சு பண்ணிட்டோ அந்த சோளமாக விற்றுருந்தா அது எனக்கு வேணும்னு கேட்பான். ஏன்டா உனக்கு வீட்டில் விதவிதமான உணவெல்லாம் இருக்குது அப்படின்றார். எது அவனிருந்து பிரிக்கப்பட்டதோ அதன் மீது தான் ஆசை வரும். அது ஐக்கியமாயிடணும், அது எனக்கு வேணும். ஒரு நாட்டுக்கு ராஜா பெரிய ராஜ்யம் வச்சுருந்தா கூட இன்னொரு குட்டி ஒரு கிராமம் தனக்கு கைக்குள் அடங்காமல் இருக்குதுன்னா அதை கொண்டு தன்னை சேர்க்கணும்னு பார்ப்பான். அது பிரிஞ்சிருக்கிறவரு தூக்கம் வராது. எப்போ அதை சேர்க்க போகிறீங்க, எப்போ நம்மளோட சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்குறான். அது அல்பமான பொருள் தான். பிரிவு என்பது நமக்கு துக்கத்தை தருகிறது. ஒரு முழுமைக்கு ஒரு குறைவாக இருக்கிறது. ஒரு முழுமையிலே ரெண்டு இதையும் பிரிச்சிட்டோம்னா இதுவும் முழுமை இல்லை, அதுவும் முழுமை இல்லை. ட்ரெயினில் போகும்பொழுது ஒரு நண்பர்கள், ஒரு ஏழை, ஒரு ப ஒரு ப பணக்கார பையன். இந்த ஏழை பையனுக்கு காலுக்கு செருப்பு இல்லை, பணக்கார பையன் ஷூவோடு தான் இருக்கிறான். அவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நண்பர்களாகிடுறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல இந்த மாதிரி ஏழை பையனோட பழகிறது. இருந்தாலும் சின்ன குழந்தைங்க தானே, ட்ரெயின் வந்துட்டு புறப்படுற நேரம், அது வரைக்கும் ரெண்டு மூணு நேரம் பேசிட்டு விளையாடிட்டு இருக்குமேனு விட்டுறாங்க. ட்ரெயினை வந்துடுது. அந்த பணக்கார பையன் குடும்பத்தோடு உள்ளே ஏறிடுறான். ஏறும்பொழுது ஒரு செருப்பு கீழே விழுந்து, ஒரு ஷூ, விலை மதிப்பு இல்லை ஒரு ஷூ. இந்த ஏழை பையன் அதை பார்க்குறான், எடுத்துட்டு ட்ரெயின் பின்னாடி ஓடுறான், கொண்டு போய் கொடுக்கறது. ஏன்னா அந்த ஒரு ஷூ வச்சுட்டு இவன் என்ன பண்ண போகிறான்? அந்த பணக்காரன் பையன் பார்க்குறான், இந்த ஒரு ஷூ வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் இன்னொன்று இல்லாமன்னு அவன் தன்னை இருக்கிற ஷூவையும் கழட்டி தூக்கி வீசிடுறான். அது இவனுக்கு வந்து சேர்ந்து இப்போ இவனுக்கு ரெண்டு ஷூவும் கிடச்சி முழுமையாயிடுறான். அவங்ககிட்ட ஒரு ஷூவும் இவங்ககிட்ட ஒரு ஷூவும் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருக்குமே முழுமை இல்லாத நிலை இருக்கிறது. அது பயனற்ற நிலை. அப்போ முழுமை என்பது இரண்டு சேர்வதாகத்தான் இருக்கும். அந்த ரெண்டு சேர்றது எப்படி இருக்கணும்? எதிரும் புதிருமாக இருக்கணும். பார்ப்பதற்கு ஷூ ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இடது கால் செருப்பு வேறு, வலது கால் செருப்பு, இதை எடுத்து இதில் போட முடியாது, இதில் போட முடியாது. பார்ப்பது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி தோற்றம், ஆனால் இடவல மாற்றம் இருக்கும். இப்படி மாற்றங்கள் இருந்து காம்ப்ளிமெண்ட்ரி என்று ஒன்றுக்கு ஒன்று இணைவதாக இருந்தால் மட்டுமே அங்கே சந்தோஷம் இருக்கும் என்று பார்க்கணும். இப்போ விராட்டே தன்னையே இன்னொரு விராட் மாதிரி கண்ணாடியில் இருக்கிற மாதிரி செய்துட்டான்னு வைங்க. ஒரு ஆண் இன்னொரு ஆணை வச்சுட்டோம்னா என்ன ஆனந்தம் இருக்குது? அவன் போயிட்டானே என்ன அழுவானா? இல்லை.
தனக்கு எது இல்லையோ அது இன்னொன்றில் இருக்கும்படியும், அதுக்கு எது இல்லையோ அது தன்னிடம் இருக்கும்படியும் செய்தால் அப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றா சேர முடியும். ஆணிடம் இருப்பதெல்லாம் பெண்ணுக்கு இல்லை, பெண்ணிடம் இருப்பதெல்லாம் ஆணுக்கு இல்லை. ஆனால் ரெண்டும் ஐக்கியமாகும் பொழுது சந்தோஷம் கிடைக்கிறது என்று பார்க்கணும். இதுதான் இந்த சிருஷ்டியினுடைய தத்துவம். பிரிவு துயரம், இணைதல் ஆனந்தம். இந்த ஆனந்தம் இணைவதால் உண்டாகின்ற ஆனந்தம். இது மிகவும் புரிஞ்சுக்கணும். எது வரைக்கும் அந்த ஆனந்தம் இருக்கும்? பிரிகிற வரைக்கும். மறுபடியும் பிரிவு வந்துருச்சு. கூடலும் கூடல் நிமித்தமும் ஊடலும் கூடலும் எல்லாம் படிச்சிருக்கிறோம் இலக்கியத்தில். கணவன் மனைவி ஊடல் செய்வார்கள், கோச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊடல் நீங்கி கூடல் ஏற்படும், ஆனந்தம் மிகுதும். எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? மறுபடியும் ஏதாவது சண்டை சொல்லி சண்டை போட்டு பிரிஞ்சிடுவாங்க. இப்படி பிரிவதும் இணைவதும் தான் உண்டாக்கப்படும் ஆனந்தத்தினுடைய லட்சணம். குழந்தைக்கு பட்சணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்போ கொடுப்பாங்க? சாமிக்கு படைச்ச பிறகு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்போ படைப்பாங்க? உணவு இருக்கிறது, வயிறு இருக்குது, ஆனால் பிரிஞ்சிருக்குது. சாமி கும்பிட்டு படையில முடிஞ்ச பிறகு கொடுத்த உடனே ஆனந்தம் வருது. அந்த ஆனந்தத்தை நீண்ட நேரம் வச்சுக்கினா என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் ஒரே சமயம் சாப்பிடக்கூடாது. மத்தியானம் கொஞ்சம், ஈவினிங் கொஞ்சம், நாளைக்கு கொஞ்சம் அப்படின்னு பிரித்து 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 அனுபவிக்கணும். பிரித்து அனுபவிக்கணும். அப்போ அந்த பிரிவினாலும் இணைவதாலும் உண்டாகின்ற ஒரு சுகம் இருக்கிறதே, அது தோன்றுகின்ற சுகம், உண்டாக்கப்படுகின்ற சுகம். அந்த பிரிவு நீங்கிய பிறகு அது போயிடும். இந்த இன்னொரு பொருள் இல்லாத போனாலும் போயிடும். அழிகிற பொருள் அழிஞ்சிச்சுன்னா இந்த பிரிவு நிரந்தரமாயிடும். பிரிக்கிற பொருள் பிரிஞ்சு போச்சுன்னா நிரந்தரமாயிடும். மரணம் கூட ரெண்டு பேரை பிரிச்சிடும். நோய் கூட ஒருத்தர் ரெண்டு பேரை பிரிச்சிடும். ஏழ்மை கூட ஒரு பொருளை ஒருத்தர்கிட்ட பிரிச்சிடும். எல்லா பிரியமான பொருளும் பிரிந்து தான் செல்லும். சேர்ந்ததெல்லாம் பிரியும். யோகம் வியோகானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகம் என்றால் இணைவது. எதுவரை என்றால் வியோகா அந்தம், அது பிரியும் வரை. உறவு என்பதே பிரியும் வரை இருப்பது பேர் தான் உறவு. பிரியவே பிரியாதுன்னு உறவுன்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் உறவுன்னா பிரியவே மாட்டாங்கன்னா அது எப்படி உறவுன்னு சொல்ல முடியும்? என் கை எனக்கு உறவுன்னு சொல்ல முடியுமா? இது பிரியவே போகிறதில்ல. ஆனால் ஒரு மோதிரம் போட்டோம்னா இது எனக்கு உறவு ஆகிடுது. ஏன்னா பிரியும், காட்டலாம் போடலாம். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எனக்கு வந்து உறவுன்னு சொல்ல முடியாது. அது என்னை வந்து பிரியவே போகிறதில்ல. இப்படி புரிஞ்சிக்கும் பொழுது இந்த விராட்டு தன்னை பிரதிபிம்பமாக செய்யாமல் காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லக்கூடிய எதிரும் புதிருமாக ஒன்றில் இருப்பது ஒன்றில் இல்லாமலும் அதில் இருப்பது இல்லாமலும் இரண்டும் சேர்ந்தால் முழுமை அடையும்படியும் ஒரு உருவத்தை உண்டு செய்கிறார். அது ஸ்திரீ பூமாம் என்று சொல்லக்கூடிய பூமானும் ஸ்திரீயுமாக செய்கிறார். இதையே அடிப்படையாக வைத்துக்கொண்டு பசு சிருஷ்டி பண்ணுறார். பசுன்னா மிருகங்கள், மானு, பாம்பு, பறவைகள், ஒட்டகம், யானை, சிங்கம், சிறுத்தை, புலி, இன்னும் எத்தனை விதமான மிருகங்கள் இருக்குதோ ஒவ்வொன்றிலும் ஆணும் பெண்ணுமாக அவர் படைக்கிறார்.
இது நான்காவது மந்திரத்தில் பசு சிருஷ்டி. அவரிலிருந்து பிறந்த நான் எப்படி அவரிடம் சேர்வேன் என்று அவள் மறைந்தாள் என்று சொல்லுதான். அந்த மனைவி சொல்கிறார், நான் இவரிடந்து நான் உண்டானவன், மறுபடியும் இவரோட நான் எப்படி நான் சேர்றது? நான் வேறு ஒரு உடம்பாக எடுத்துக்கொண்டு வேறு ஒரு உடம்போடு சேருவேன் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி நீ பசுவாக மாறு, நானும் காளையாக மாறுறேன் அப்படின்றார். அப்புறம் சேர்ந்தாச்சா, இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது வெரை வெரைட்டி பண்ணி பார்ப்போமே, நாம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஆணும் பெண்ணுமா இருக்கிறோம், மனிதர்களாக இருக்கிறோம், பறவையாக இருந்து எப்படி அனுபவிப்போமே அப்படின்னு விராட் நினைக்கிறாரு. ஒரு ஆண் பறவையும் பெண் பறவையும் உண்டாகிறார். இணைஞ்சு பார்க்குறாரு, அதுவும் நல்லா இருக்கு. ஒவ்வொரு விதமான உடம்புகளிலும் ஒவ்வொரு விதமான ஆனந்தம் பிரிவிலும் இயற்கை சேர்வதிலும் தோன்றுவதை அவர் ரசித்து மகிழ்கிறார். இங்கே தான் அவர்கிட்ட மனக்குறை. தனியாக இருந்தார் விராட்டு, இரண்டாக பிரிந்து இப்படி சிருஷ்டியை உண்டு பண்ணுகிறார் என்று இது ஒரு போக்கில் சொல்லுது. இதெல்லாம் உண்மை மாதிரி தெரியுது, ஆனால் உண்மையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதிலிருந்து சாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் எதற்காக இருக்கிறார்கள்? ஏன் ஒரு பெண் மட்டும் தானாக வாழ்ந்து முழுமை அடைய முடியுமானா ஒரு குறை இருக்க தான் செய்யும். ஒரு ஆண் திருமணமே இல்லாமல் வாழ்ந்து விட முடியும்னா வாழ முடியும், யாரால தான் வாழ முடியாது. ஆனாலும் அதில் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். ரெண்டுமே காம்ப்ளிமெண்டேஷன் இருந்தால் தான் நிறைவு என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் அவள் பசுவானால் அவர் காளையாகி மிருக கூட்டங்களை உண்டு பண்ணினார். இவ்வாறு கழுதை, குதிரை, ஆடு, எறும்புகள் வரை பூச்சியெல்லாம் கூட ஆண் பெண் என்று அவர் சிருஷ்டி செய்தார். என்னென்ன உயிரினங்கள் உண்டோ அவை தோன்றின. ஐந்தாவது மந்திரம் சிருஷ்டி என்கின்ற பெயர். ஏன் வந்து விராட்டுக்கு சிருஷ்டின்னு ஒரு பேர்? நான் இந்த படைப்பாக இருக்கிறேன், நான் இதை படைத்தேன்னு சொல்லலை. ஒரு ஓவியத்தை பார்த்து நான் தாங்க ஆர்டிஸ்ட்டு, இது என்னுடைய ஓவியம்னு இன்னொன்று காட்டல. நான் தான் தையல்காரரு, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நான் தைச்சேன்னு இன்னொன்று காட்டல. விராட் சொல்கிறாரு, நான் தான் இதை படைத்தேன்னு காட்டல, இதை படைத்தேன்கிறார். நான் இதை படைத்தேன், நான் இதுதான், படைப்பு இதுதான். ஏனெனில் நான் படைத்தேன் என்பதனால அவர் பேர் சிருஷ்டியின் பேர், விராட்டுக்கு சிருஷ்டியின் பேர் என்று இவ்வாறு எவன் அறிகிறானோ அவனும் படைப்பாளியாகிறான் என்று சொல்லி இது நிறைவடைகிறது. அடுத்து தேவ சிருஷ்டி. அவர் என்ன செய்கிறாரு, இந்த விராட் என்று உடம்புலெல்லாம் படைச்சிட்டேன், இது செயல்படணும், அறியணும், நினைவு வச்சுக்கணும். ஒவ்வொரு ஜீவனுக்கும் நினைவு சக்தி கொஞ்சம் இருக்கணும். எறும்புக்கு நினைவு சக்தி இருக்கணும். கொசு எங்கே தான் சுற்றினாலும் அதனுடைய பெண் கொசுவோட தான் அது இணையுது. வேறு ஏதாவது ஒரு ஒரு கொசு இன்னொரு பெண்ணோட சேர்ந்துருமா? கொசு கொசுக்கு இனத்து தெரியுது.
எறும்புக்கு எறும்பு என்னன்னு தெரியுது, இல்லைன்னா இந்த கொசு எப்படி இவ்வளோ தூரம் பரவுது? அது ஒரு பெண் கொசு ஆண் கொசு, அதுக்கு அடையாளம் இருக்குது, அதுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிறது, அதற்குண்டான உணர்வு இருக்கிறது, அதுக்கு கொஞ்சம் நினைவும் இருக்கிறது. எந்த காலத்திலும் கொசு தன்னை கொசு இல்லைன்னு மறந்துறதில்லை. இவ்வாறு நினைவாகவும் அறிவாகவும் உணர்வாகவும் இருப்பதற்கு இந்த விராட்டுக்கு ஒரு தன்மை வேணும் இல்லையா? இதை தெய்வங்களால் நிறைவேற்ற முடியும் என்று ஒரு சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட்டை உண்டாகிறார். அறிவதற்கு ஒரு சாஃப்ட்வேர். நமக்கு வந்து அறிவதற்கு என்ன துணை செய்து? புத்திங்கிறது உதவி செய்யுது. அது ஒரு சாஃப்ட்வேர். அதை வந்து எப்படி வந்து மிருகங்களுக்கு தேவையோ அது மாதிரி நீ செய், கொசுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி செய் என்று ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறார். அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டு தலைமை தான் தெய்வம்னு பேர். பிரகஸ்பதி, நீங்கள் தான் புத்திக்கு அதிபதி, நீங்கள் புத்தி எப்படி வேலை செய்யணுமோ அதை பார்த்துக்குங்க. சந்திரன் உங்களுக்கு தேவதையை கொண்டு போகிறார். ஏ சந்திரா இங்கே வா, நீ வந்து மனசு என்ற உணர்ச்சியை உண்டாகிறது கண்டுபிடி, நீ சித்தத்தை உண்டாக்கு, நீ கை கால் நடமாட்டத்தை பார்த்துக்க, நீ ஜீரணத்தெல்லாம் பார்த்துக்க, நீ விரல்கள் அசைவதை பார்த்துக்க, கண்கள் பார்ப்பதை நீ பார்வையாக மாற்றிக்கொடு என்று நிறைய தெய்வங்களை அவர் படைக்கிறார். அந்த தெய்வங்களை படைத்த உடனே படைப்பு முழுமையடையுது. அனைத்தும் அவரே என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய விராட்டை வைத்து உடம்பை படைத்தார். ஹிரண்ய கர்ப்பனாக தான் இருந்து கொண்டு தெய்வங்களை படைக்கிறார். விராட்டு தன்னை விட திறந்தவர்களாக தெய்வங்களை படைத்தார். விராட்டுங்கிறது ஸ்தூல சரீரங்கள். இப்போ விராட்டுங்கிறது ஸ்தூல சரீரம் மட்டுமே. அவர் தெய்வம் படைத்த உடனே இது என்னை விட உயர்ந்தது என்று சொல்றார். ஏனென்றால் விராட் என்றால் அழிவார். இந்த ஸ்தூல சரீரம் என்றைக்காவது அழிஞ்சு போகும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய சூக்ஷ்ம சரீரங்கள் தேவதைகள் அழிவதில்லை. விராட் அழிஞ்சாலும் கூட ஹிரண்ய கர்ப்பன் காரண சரீரமாக என்றால் இருப்பார், மறுபடியும் வருவார். விராட்டு தான் தோன்றி தோன்றி மறைவார். ஆனால் நான் நாசமாகக்கூடியவன், ஆனால் நாசமடியாத ஒரு தேவர் என்று சொல்லி தன்னை தன்னிடமிருந்து தேவர்களை உண்டாக்கினார் என்று இவ்வாறு எவன் அறிகிறானோ அவனும் தெய்வமாகிறான் என்று இந்த உபாசனை சொல்கிறது. ஆறாவது மந்திரம் அன்னம் அன்னாத படைப்பு, உணவும் உண்பவனும் என்கின்ற படைப்பு. இது வரைக்கும் என்னென்ன சொன்னார்? விராட்டு, அப்புறம் ஆண் பெண் உற்பத்தி புருஷன், அதுக்கப்புறம் பசு உற்பத்தி, அப்புறம் தேவதா உற்பத்தி. இப்பொழுது ரெண்டும் பிரிக்க போகிறார். உணவையும் உண்பவனையும், அனுபவத்தை அனுபவிக்கிற பொருளையும் அனுபவிக்கணும் இப்படின்னு பிரிச்சு அறிவையும் அறிபவனையும் பிரிக்க போகிறார். இப்படி பிரித்தாதான் முழுமை அடையும். அறிவு மட்டும் கொடுத்துட்டு அறியறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்து பிரயோஜனம் இல்லை. பசி தாகத்தை மட்டும் கொடுத்துட்டு உணவே இல்லாமல் பண்ணுறது ஒரு பிரயோஜனம் இல்லை. புலன்களையும் கொடுத்துட்டு புலன் உணர்வுகளை இருக்கக்கூடிய பொருள் இல்லாமல் இருந்தாலும் பயனில்லை. அதே போல் உணவையும் புலனுக்கு வேண்டிய விஷயங்களையும் அறிவதற்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் படைத்துவிட்டு அறிபவனும் உணர்பவனும் பசித்தாக மற்றவனும் இல்லைன்னா இதுவும் பயனில்லை. எப்படி ரெண்டு ஷூ ரெண்டுமே ஒன்றா இருந்தால் தான் முடியும். ஒன்று அன்னம், இன்னொன்று அன்னாதா. ஒருவன் அனுபவிப்பவன், ஒன்று அனுபவிக்கும் பொருள். ஒருவன் அறிபவன், ஒருவன் அறியப்படும் பொருள். இப்படி ரெண்டாக இருக்கணும். ஒன்று சேதனம், ஒன்று அச்சேதனமாக இருந்தால் தான் முடியும் என்று விராட்டையே ரெண்டாக்குறார். விராட்டே தனக்கு வந்து உணரப்படும் பொருளாகவும் உணர்பவனாகவும். இது பேர் அன்னம் அன்னாதா என்று பேர். அன்னம் என்றால் அறிபவன், உணர்பவன், அனுபவிப்பவன். அன்னாத என்றால் உணவு, அறியப்படும் பொருள், உணரப்படும் பொருள் என்று நினைக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணார்? தன்னுடைய வாக்கை கடைந்தாராம். வாக்குங்கிற தன்னுடைய ஒரு தெய்வம் இருக்குது இல்லையா, அதை கடைந்து அக்னியை உண்டு பண்ணினாராம். அக்னியை க கடையிறதுக்கு இப்படி வேணும்ல. வாக்கு வந்து கையில் எப்படி கடைஞ்சி, எப்படி கடைஞ்சாருன்னு நீங்கள் கேட்காதீங்க. வாக்குங்கிற ஒரு தன்னுடைய இந்திரியத்தை கைகளால் கொண்டு கடைஞ்சி நெருப்பு அக்னிங்கிறத உண்டாக்குறாரு. அதனால தான் வாயிலையும் கையிலையும் ரோமங்கள் முளைக்கிறது இல்லை அப்படின்னு இந்த உபனிஷத் சொல்லுது. இது பெரிய விஷயம் நினச்சிக்க வேண்டாம், இதெல்லாம் அர்த்தவாதங்கள். இப்போ எல்லாம் அது குழந்தைத்தனமாக பேசுதே, இது சயின்டிஃபிக்காக இதுக்கெல்லாம் ஒரு ரீசனே இல்லையே, இதெல்லாம் சொல்லதான் ஆகணுமா, இதை தெரிஞ்சு எனக்கு என்ன ஆகுதுன்னெல்லாம் கேட்காதீங்க. உபனிஷத் சிலதெல்லாம் சொல்லும், அதுக்கு உள்ள அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கும், அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அனைத்தையும் நாம் வந்து அது சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா அது சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் இந்த அற்ப விஷயம் சொல்லி இதையும் விட்டுட்டு அதையும் அற்ப விஷயம் விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் சமம் அளவுக்கு நாம் மரியாதை கொடுப்பது தான் ஸ்ரத்தா. அதனால் வாயிலையும் கைகளிலும் ரோமங்கள் இல்லை என்று இந்த மந்திரம் சொல்லுது. தனது இவ்வாறு அக்னியிலேருந்து அக்னி உண்டாக்குறாரு. அக்னிங்கிறது என்னன்னு சொல்கிறேன். அக்னி என்பதில் வெப்பமும் இருக்கும், ஒளியும் இருக்கும் இல்லையா? ஒரு தீபம் எரியுது, அடுப்பு எரியுது, சூரியன் எரிகிறான், அல்லது பல்பு இருக்குது, தொட்டோம்னா சுடும், அது வெளிச்சமாக வரும், ஒளியும் இருக்கும். இந்த ஒளி ஒரு பொருள் மீது படும். பட்டு பிரதிபலிக்கும் போது அதில் உஷ்ணம் இருக்காது. ஒரு இப்போ நிலவு இருக்குது, சூரிய ஒளி தான் படுது. சூரியனில் வெப்பமும் இருக்குது, ஒளியும் இருக்குது. ஆனால் நிலாவில் பட்ட பிறகு திரும்பி வரும்பொழுது நிலா எப்படி இருக்குது? வெப்பம் இல்லாமல். இது அறிவாகவும் அது அறியப்படும் பொருளாகவும், இவன் அனுபவிப்பவனாகவும் அது அனுபவிக்கப்படும் பொருளாகவும், இவ்வாறு சூரியனும் நிலவும் தோன்றுவது போல இந்த உலகங்களும் அனுபவிக்கப்படும் பொருளாகவும் அறிபவனாகவும் பிரிகிறது என்று முதல்ல அக்னியை உண்டாக்குறாரு. அக்னியை கொண்டு அமிர்தம் என்று சொல்லக்கூடிய நிலாவையும் உண்டு பதிவு பண்ணுறது இது சொல்லுது. தனது ரேதசிலிருந்து திரவங்களை படைத்தார்.
அதுதான் சந்திரன். சந்திரனே உணவு, அக்னியே உண்பவன். சூரியன் உண்பவன், நிலா உணவு. ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அப்போ நிலா காண போயிடும். பக்கத்திலே சூரியன் இருப்பார். முதல் நாள் பிரதமை, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் பாட்டிமைன் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள். அப்போ பார்க்கும்போது நிலா அப்படியே நகர்ந்து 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 பிறையாக வளரும். அப்புறம் சூரியனை விட்டு விலகி தள்ளி வரும்பொழுது பௌர்ணமி ஆகிடும். அப்புறம் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிடுவார். மெல்ல மெல்ல குறையும். இவ்வாறு சாப்பிட்டு கொண்டே இருப்பார். முழுசாயிடும் உணவு, மறுபடியும் சாப்பிடுவார். இவ்வாறு சூரியனும் சந்திரனும் உண்பவனாகவும் உணவுமாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும் அவரை வந்து புருஷனாகவும் இவளை ஸ்திரீயாகவும் படைத்தது போல இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்களிலெல்லாம் ஆத்மா என்ற சூரியனும் மனம் என்கின்ற மதியும், அது சந்திரன் தானே, அதில் ஆபாச பிரதிபிம்பமாக தான் ஆத்மா இருக்கிறது. மனம் என்ற அந்த கரணத்திலே ஆத்மா படும் பொழுது ஒரு பிம்பம் உண்டாகுது, பிரதிபிம்பம். அதை வந்து ஆபாசம், சிதாபாசங்கிறோம். இப்போ சிதாபாசத்துக்கு என்ன பேர்? பிரதிபலிப்பு ஞானம். அதனால் அதுக்கு மதின்னு பேர். நம்ம கூட சொல்கிறோம் அறிவுக்கு வந்து மதி என்று பெயர், நிலம் என்று பெயர், மனசுக்கு நிலாதான் அதிபதினு எல்லாம் சொல்கிறோம். இதனால் அக்னியாக, அதை ஒளியாக நம்முடைய ஆத்மாவும், பிரதிபலிக்கின்ற ஊடகமாக மனமும் அங்கே பிரதிப அவரே பிரதிபலித்து ரெண்டும் தனித்தனியாக இருந்து அறிபவரும் அறியப்படும் பொருளுமாக இருக்கிறார். பாருங்கள், ஆத்மா தான் அறிபவன், மனம் அறியப்படும் பொருள். நமக்கு என் மனம் என்னென்ன செய்யுதுன்னு தெரியுது இல்லையா? மனம் கஷ்டப்பட்டது தெரியுது, மனம் கஷ்டத்தில் நீங்கதும் தெரியுது. அப்போ ரெண்டுத்தையும் யாரோ ஒருத்தர் பார்க்குறாரு. இப்போ மனம் பார்க்கப்படும் பொருளாக இருப்பதனால அது அன்னம், நான் அதை பார்ப்பவன் அன்னாதா, நான் அன்னாதா அது அன்னம் என்று இவ்வாறு பிரிந்து கொண்டு இருப்பதை இந்த மந்திரம் சொல்வதை விரித்து அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக சங்கரர் நமக்கு சொல்கிறார், பிரிவுதான் பயம், இணைவே அபயம், இணைவே மானச உல்லாசம். மனம் உல்லாசம் அடையணும்னு சொன்னால், உல்லாசம் என்றால் ஆனந்தம், அதற்கு இணைவு தான் தேவை. மனம் எதையோ பிரிந்து விட்டதுனா தான் ஏங்கும். தன்னிடம் ஒன்று இல்லைன்னா அது ஏங்கும். அந்த கிடைச்ச உடனே ஆனந்தம் கிடைக்கும். அந்த கிடைப்பது தான் ஐக்கியம். அது இல்லாமல் உணர்வது தான் மனக்குறை அல்லது பிரிவு, பிரிந்துடுமே என்ற பயம். அதனால் இணைவுக்கு அது எப்பொழுதுமே தேடிக்கொண்டிருக்கிறது. சம்யோகஜ கிரீடா, கிரீடானா விளையாட்டு, உல்லாசம்.
சம்யோகம் என்றால் ஒன்றாக சேர்தல். அரதி என்றால் இன்பமின்மை. அரதி என்றால் மனசில் இருக்கிற ஒரு குறை, அது பேர் அரதி. மனம் வழியாக கிடக்கும் சுகம் அழியக்கூடியது. ஞானிகள் இந்திரிய மனத்தின் சாட்சியாக இருப்பவர்கள். அவர்களுக்கு இந்திரிய மனப்பசிகள் இல்லை என்று அவர் சொல்றார். இந்த ஞானிகள் இந்த மனம் தருகின்ற ஆனந்தம், மனம் அதனுடைய விஷயங்களிலே ஈடுபட்டு ஐக்கியமடையும் போது உண்டாகின்ற உற்பத்தி ஆனந்தத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதில்லை. நீ எப்படி வேணா போய்க்க, உனக்கு குறையா நீ நிறைவு பண்ணிக்க, அதில் ஒரு ஆனந்தம் வருதா வந்துக்கிட்டோம், நான் வெறும் சாட்சி. ரெண்டு பொருள்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இன்பம் அணுகுது நான் பார்க்குறேன், எனக்கு அதனால் இன்பம் கிடையாது, ஆனால் அதை பார்க்கறத எனக்கு ஒரு துன்பமும் இல்லை. இவ்வாறு மனம் இன்பம் அடைவதை அவர் பார்க்கிறார். அவருக்கு மனத்தினுடைய பசியை நீக்கிக்கணுன்ற அவசரமும் இல்லை. மனசில் ஏதோ குறை இருக்குதே, பிரிவு இருக்குதேங்கிற அறதியும் அவருக்கு இல்லை. அவர் எப்பொழுதுமே நிறைவாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் பிரிவும் உறவும் இல்லாமல், போக்கும் வரவும் இல்லாமல், புணர்வும் இல்லாமல் ஏகத்துவமாக இரண்டற்ற ஒரு அத்வைதியம் ஞானமாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ஞானி தன்னை ஆத்மா என்று உணர்ந்ததால் மனதில் இருக்கின்ற பிரிவையும் உறவையும் அவர் பொருட்படுத்துவதில்லை. அவருக்கு எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தனக்கு எந்த குறையும் இல்லை என்று, துக்கமும் இல்லை என்று ஒரு ஆனந்தமாக இருக்கிறார். இதுதான் அபயம். பயத்திலிருந்து நீங்குவதற்கு ஒரே வழி, நான் மனமல்ல, இந்திரியம் அல்ல, சரீரம் அல்ல என்று ஒருவன் தெளிவாக தெரிந்து கொள்வது என்று இந்த இந்த உபநிஷத்தில் ஆறு மந்திரங்களை பார்த்திருக்கிறோம். ஏழாவது மந்திரம் மிக பெருசு. அதில் சங்கருடைய பாஷ்யங்கள் ரெண்டு மூணு வருது. அதை அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம்.